நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ச்சே, நேரம் கல்யாணம் நடந்து சாந்தி முகூர்த்தமே முடிஞ்சிருக்குமா? அந்த பவித்ரா தான் எல்லாத்தையும் கெடுத்துட்டாளே. அம்மா, அவ உயிரோட இருக்கிற வரைக்கும் என்ன அவ கல்யாணமே பண்ண விட மாட்டா. அதனால நான் அவ கதையை முடிச்சிடுறேன்.
மடையா, அவளை கொன்னுட்டு நீ ஜெயிலுக்கு போய் உன் வாழ்க்கைய வீணாக்கிக்க போறியா? அதெல்லாம் எதுக்குடா? நம்மள வாழ விடாம தடுத்துட்டு இருக்கிற அவளை நீயும் வாழ விடாம தடுக்கணும், புரியுதா? அவளை ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி ஊருக்கு அமிச்சிடு. பிறவு அவளை திரும்பவும் கூப்பிடவே வேண்டாம். அங்கேயே கடந்து வாழா வெட்டியா சாவட்டும். நீ பாட்டுக்கு இங்க சந்தோஷமா இரு.
அவ ஊர்ல இருந்தாலும் இங்க இருக்கிற காவியாவோட பேசிக்கிட்டு என்ன வேற கல்யாணம் பண்ண விட மாட்டா. அதனால யாருக்கும் தெரியாம அவளை கொன்னு புதைச்சிரும். பவித்ரா செத்தாதான் நான் இன்னொரு கல்யாணம் பண்ண முடியும்.
திவ்யா, ஒரு நிமிஷம். என்ன திவ்யா, எப்படி இருக்க? உன்னையே நினச்சிக்கிட்டு ராத்திரியில என்னால் தூங்கவே முடியல. நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிரு திவ்யா. உனக்கு என் மேலே ஏதாவது கோவம் இருந்தால் என்னை எவ்வளவு வேணாலும் அடி, நான் அதை வாங்கிக்கிறேன். ஆனால் என்னை மட்டும் ஒதுக்கிறாத திவ்யா. நான் அந்த பெரிய விஷயத்தை உன்கிட்ட கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லிடலான்னு தான் இருந்தேன். ஆனால் என் கெட்ட நேரம் எப்படியோ உனக்கு தெரிஞ்சு போச்சு. அவளை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அவளோட தப்பு பண்ணிட்டேன். அது எல்லாத்தையும் நீ மறந்துடு திவ்யா. நீ என்ன உன் புருஷனை ஏத்துக்க திவ்யா.
டி ராஸ்கல், வீட்ல அடி வாங்கினது பத்தாதா ரோட்லயே அடி வாங்கணுமா? ஒழுங்கா மரியாதையா போயிடு, இல்ல உனக்கு தான் அசிங்கம். பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப டிராமா பண்ணிட்டு இருக்கியா? மரியாதையா போயிடு.
திவ்யா நில்லுடி.
விடுறா.
ஏய் நில்லுடி. என்னடி பெரிய பத்தினி மாதிரி பேசுற? நீ ஏற்கனவே என் கூட லாட்ஜில் ரெண்டு நாள் தங்கியிருந்தல்ல, ராத்திரியெல்லாம் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசல? ஆ, நான் எடுத்து கொடுத்த சேலை நீ கட்டிக்கல, அப்புறம் என்னடி ஒண்ணுமே நடக்காத மாதிரி பேசுற?
நிறுத்து நிறுத்து.
இங்க பாரு, உன்னை வீட்டை விட்டு ரெஜிஸ்டர் மேரேஜ் வரைக்கும் நான் கூட்டி போயிருக்கேன்.
நாம ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடுனது இங்க எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் என்ன உனக்கு மறந்து போச்சா? பாக்குறாண்டி நானும் எவன் வந்து கட்டிக்கிறானே. நான் இருக்கிற வரைக்கும் உன்னை ஒரு பையன் கல்யாணம் பண்ண முடியாது. இப்படி ஏபிசிடி புத்தகம் வாங்கி பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத விட என் கூட வா, நான் உனக்கு சொல்லித்தரேன்.
டேய் கைய விடுற ராஸ்கல், விடுங்கறல.
என்னடி ரொம்ப ஓவரா திமிர்ற?
ம், என்னம்மா பிரச்சனை?
சார், இவனை பிடிச்சு உள்ள போடுங்க சார். ஏற்கனவே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு இப்ப என்ன வேற கல்யாணம் பண்ணணும்னு கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். சொல்ல சொல்ல கேட்காம என் கைய பிடிச்சு இழுக்கிறான்.
ஏய் ராஸ்கல், நடரா ஸ்டேஷனுக்கு, நடரா ஸ்டேஷனுக்கு.
சார், நான் என்ன சாதாரண ஆளு நினைச்சீங்களா? இந்த ஏரியா எஸ்பியோட பையன். முதல்ல என் மேல கையெடுங்க சார்.
ஏய், எஸ்பியோட பையனா இருந்தா ரோட்ல போற பொண்ண கையை பிடிச்சி எடுப்பியா? அந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. உன்னை முட்டிக்கு முட்டி தட்டி எஃப்ஐஆர் போட்டாதான் சரிப்பட்டு வருவேன். வாடா.
சார் கையெடுங்க சார் முதல்ல.
ஏய் வாடாங்கிற, வா.
சார் கையெடுங்க சார். சார்
யோ, இவனை வண்டியில ஏத்தியா? ஏத்தி அவனை வண்டியில ஏத்து. என்னடா பாக்குற ராஸ்கல், ஏறா வண்டியில.
டேய் சேது, என்னடா ஆச்சு?
ஆ,
ஆ, காலையில இருந்தே ஒரு மாதிரியா இருக்க. இங்க பாருடா, அந்த பொண்ணு போனா போட்டோம், அம்மா உனக்கு வேற பொண்ணு பாக்குறேன்.
அத பத்தியெல்லாம் கவலைப்படலமா. என்ன இந்த ஊருக்காரங்க கிண்டல் பண்றாங்கம்மா. மா, அது மட்டும் இல்லம்மா, இந்த கல்யாணம் நின்னதுல இருந்தே என் பொண்டாட்டி என்னை சுத்தமா மதிக்க மாட்டேங்கிறாம்மா. மா, சோறு போடும்போது கூட உனக்கெல்லாம் எதுக்குடா சோறுங்கிற மாதிரி தட்டையும் பாத்திரத்தையும் டப்பு டப்புன்னு வைக்கிறாமா. குழம்பு ஊத்தும்போது கரண்டி என் மூஞ்சில படுற மாதிரி பண்றா. நான் எவ்வளவோ அடிச்சு பார்த்துட்டேமா, அடங்க மாட்டேங்கிறா.
டேய் சேது, அணைய போற விளக்கு பிரகாசமா எரியற மாதிரி தா இந்த படிச்சவளோட சேர்ந்துக்கிட்டு அவ ரொம்ப தான் ஆட்டம் போட்டா. வரட்டும், இன்னியோட அவளை ஊருக்கு அனுப்பிடலாம். அங்க போய் தண்ணி இல்லாத காட்டுல கடந்து சாகட்டும்.
ம், ஆமாம்மா. ஆமா, எங்க உலக ரெண்டு பேரும்?
அந்த திமிரு பிடிச்சவளோட சேர்ந்து எங்கேயோ போயிட்டா. அவளுங்களை எல்லாம் இனிமே அடக்க முடியாதுடா. பவித்ரா கிட்ட எப்படியாவது நைசா பேசி இன்னிக்கே அவளை கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு.
ஆமாம்மா, இவளையும் அனுப்பி வச்சுட்டு அப்படியே அந்த படிச்சவளையும் சீக்கிரம் விரட்டி விட்டுருணுமா. அப்புறம் எனக்கும் சின்னவனுக்கும் பட்டணத்துல இருந்து ரெண்டு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருமா. அவளுக்கு தான் பாஷையும் தெரியாது, பார்க்க லட்சணமாவும் இருப்பாளுங்க.
அப்படிங்கிற செஞ்சுட்டா போச்சு.
சரிக்கா, நீங்க போங்க, நான் அப்புறமா வந்து உங்களை பாக்குறேன்.
ஏய், மருதநாட்டு இளவரசிங்க எங்க போயிட்டு வரீங்க?
கோயிலுக்கு போயிட்டு வரோம் அத்தை.
உங்களை பார்த்தா கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி தெரியலையே. கோயிலுக்கு போறத சாக்கா வச்சு நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு ஊரை சுத்திட்டு வர மாதிரில இருக்கு. சரி சரி, நீ உள்ள போ, நான் என் மருமவ கூட கொஞ்சம் பேசணும். என்ன பாக்குறவ பாரு, எனக்கும் அவளுக்கும் ஆயிரம் இருக்கும். அதை எல்லாத்தையும் ஓ முன்னால பேச முடியாது. போ போன்றல்ல. பவி, என்னமோ தெரியல, ரெண்டு மூணு நாளாவே உன் அம்மாவும் உன் தம்பியும் என் கண்ணுக்குள்ளேயே வந்து நிக்கிறாங்க. நீ என்ன பண்ற, ஊருக்கு போய் அவங்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒரு மாசம் இருந்துட்டு வரியா?
நிஜமாவா சொல்றீங்க அத்தை? நானும் ரொம்ப நாளா ஊருக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அத்தை. அதுக்கான சந்தர்ப்பமே வரல.
அதான் இப்ப வந்துடுச்சுல்ல. பெரியவன் நீ போறதுக்கு சம்மதம் சொல்லிட்டான். பவித்ரா, வீட்ல உள்ளவங்க எல்லாருக்கும் வேணுங்கிற சாமான் எல்லாம் வாங்கித் தரேன், சரியா?
ம், சரிங்க அத்தை. ஆமா, என் மேல என்ன திடீர்னு இவ்ளோ கரிசனை காட்டுறீங்க அத்தை?
என்ன இப்படி கேட்டுப்புட்ட? என் நேரமா திட்டிக்கிட்டே இருப்பேன்னு நினைச்சியா? ஏதோ கோவத்துல அப்படி இப்படின்னு திட்டிப்புடுவேன். என்ன பண்றது, வயசாயிடுச்சுல்ல. இங்க பாரு, நானும் மனுஷிதான், எனக்கும் எல்லார் மேலயும் பாசம் இருக்கும். என்ன இருந்தாலும் நீ நம்ம சொந்த ரத்தமாச்சுல்ல, உன்ன விட்டு கொடுப்பேனா?
பவி, ஊருக்கு போயிட்டு ஒரே அடியா இருந்துடக்கூடாது, சரியா? போனமா வந்தமான்னு இருக்கணும். போ, போய் கிளம்பு, நானே பஸ் ஏத்தி விடுறேன். போ
போமா.
போடி போ. ஏண்டி என் கல்யாணத்தையா நிறுத்துற? உனக்கு கர்மாதியே பண்ண போறேன்டி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஸ்ரீமதி சொல்ற மாதிரி எல்லாரும் சொல்லணும், சரியா? மா, நீ திருக்குறள் சொல்லுமா.
நன்றிக்கு வித்தாகும் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் என்றும் இடும்பை தரும்.
இந்தாங்க.
மீனாட்சி, யாருன்னு பாரு.
என்னங்க?
ஒன்னும் பதட்டப்படாதீங்கம்மா, உங்க பொண்ணு திவ்யா விஷயமா தான் பேச வந்திருக்கேன்.
உள்ள வாங்க.
ம்.
அம்மா.
என்ன சார் திடீர்னு?
என்னங்க உங்க பொண்ணு திவ்யா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா?
ஆ, இல்லையே சார்.
என்னம்மா வீட்டில் எதுவும் சொல்லாம இருந்தா எப்படிம்மா? பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னாதானே அவங்க ஏதாவது செய்வாங்க.
என்ன திவ்யா, என்னாச்சு?
சொல்லு திவ்யா, என்ன நடந்துச்சு?
அம்மா, நான் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க புக்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு போனேன். அங்க அந்த பிரதீப் வந்து.
நீ எதுக்குமா அவனை போய் அடிச்ச? துஷ்டனை கண்டா ஒதுங்கி போக வேண்டியதானே?
சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க? திவ்யா அடிச்சது தான் சரி. திவ்யா நீ உண்மையிலே கிரேட்மா. எஸ்பி பையனு கூட பார்க்காம செஞ்ச தப்புக்கு செருப்பால் அடிக்கிற மாதிரி பப்ளிக் முன்னால வச்சு அவனை அடிச்சிய அந்த துணிச்சல் யாருக்கும் வராதுமா. அவனெல்லாம் சும்மா விட்டா மறுபடி மறுபடி தொந்தரவு பண்ணுவான். அதனால நீ செஞ்சதும் சரிதான், நாங்க செய்ய போறதும் சரிதான்.
சார் என்ன சார் செய்ய போறீங்க?
அவன் மேல ஈவ் டீசிங் கேஸை போட்டு ஆறு மாசம் உள்ள தள்ள போறோம் சார். திவ்யா, இந்த கம்ப்ளைண்ட்ல ஒரு கையெழுத்து மட்டும் போடுமா, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரி சார். நீங்க இப்படி பண்ணாதான் ஒரு பொண்ணோட மதிப்பு என்னன்னு அவனுக்கு தெரியும். நான் சைன் பண்றேன்.
வேண்டாம் வேண்டாம் திவ்யா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இன்ஸ்பெக்டர் சார், அநியாயம் பண்ணவன்லாம் இது வரைக்கும் நல்லா எவன் வாழ்ந்திருக்கான்? எனக்கு தெரிஞ்ச எவ்வளோ ரவுடிகளும் பொறுக்கி பசங்களும் இருந்த இடம் தெரியாம போயிருக்காங்க. தப்பு பண்ண அவனை எங்க மூலமா தண்டிக்க விரும்பல, விட்டுருங்க.
ஏன்பா ராமநாதா, அவனை போய் எதுக்கு விட சொல்ற? இவளை கூட்டிட்டு போனப்பவே அவனை சும்மா விட்டதுனாலதான் மறுபடியும் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டான். Kavya கிட்ட உன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லி சவால் விட்டான். இவ கடத்தெருவுக்கு போனா கைய புடிச்சு இழுத்து, நாம லாட்ஜ்ல இருந்தோம், ஊரே உன்னை பார்த்து சிரிக்குது, உன்னை யாரு கல்யாணம் பண்ணிக்க போறான்னு சொல்லி கேவலமா பேசி அசிங்கப்படுத்தியிருக்கான். டேய், இவனை இப்படியே விட்டோம்னா நாளைக்கு நடு வீட்டுல வந்து உக்காந்துக்குவான்டா. திவ்யா சொல்ற மாதிரி அவனை உள்ள போட்டுறணும்டா.
அத்தை, அதுக்காக அவர் யோசிக்கல. பெரிய இடத்து பையன் வேற. நாம இப்படி செஞ்சிட்டோம்னு விரோதத்தை மனசுல வச்சுக்கிட்டு நாளைக்கு ஏதாவது செஞ்சிருவானோன்னு யோசிக்கிறாரு.
மா, அந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சு கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன். அவன் மட்டும் ஏதாவது பண்ணான்னு வச்சுக்கோங்க, என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு அவனை அடிச்சே கொன்னுடுவேன்.
அன்னைக்கு அவன் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டால, அன்னைக்கே ரொட்டி கட்டையால அவன் மண்டையை உடைச்சிருக்கணும். நீங்க எல்லாரும் தான் வேண்டான்னு தடுத்திய. இப்ப பாத்தியல்ல அவன் என்ன பண்ணிருக்கான்னு? திவ்யா மேல அவன் முழு வெறியா இருக்கான். அவன் ரெண்டு வருஷம் உள்ள போய் உட்காந்தாதான் அந்த வெறியெல்லாம் குறையும்.
திவ்யா, நீ என்ன பண்ணலான்னு சொல்லு. ஒரு கிரிமினல் அக்யூஸ்டை தண்டிக்காம விட்டுட்டோம்னா அப்புறம் உன் லைஃப்பை ஸ்பாயில் பண்ண மாதிரி மற்ற பொண்ணுங்க லைஃப்பையும் ஸ்பாயில் பண்ணுவான். சட்டமும் காவல்துறையும் உருவாக்கப்பட்டதே இந்த மாதிரி அக்யூஸ்டுங்களை ஒழிச்சு கட்டத்தான்.
கரெக்டு தான் சார். அவன் ஒரு எஸ்பி பையன்னு யாரும் ஒண்ணு பண்ண முடியாதுன்னு திமிர் பண்ணிட்டு இருக்கான். அவன் திமிரும் பொம்பளை பொறுக்கித்தனமும் கிரிமினல் மைண்டும் ஒடுங்கணும்னா அவன் உள்ள இருந்தாதான் சரியா வரும். நானும் எத்தனையோ முறை எச்சரிச்சிட்டேன், அவன் திருந்துற மாதிரி இல்ல. நான் நெருங்க முடியாத நெருப்புங்கிறத அவன் தெரிஞ்சுக்கணும். கொடுங்க சார் ஃபைல. எங்க சார் போடணும்?
இந்த இடத்துல தாம்மா.
இந்தாங்க.
வெரி குட் திவ்யா, காவல்துறை மேலே நம்பிக்கை வச்சு அவன் மேலே புகார் கொடுத்துருக்க. உன் நம்பிக்கையை கண்டிப்பாக காப்பாற்றுறோமா.
Thanks sir.
Sir வரேன் சார்.
அப்பா, அவனால எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுப்பா. குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சேன்னா அவனுக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லி கொடுத்துட்டேன். அவன் செஞ்ச பாவத்துக்கு அவனுக்கு மன்னிப்பு கொடுக்கலான்னு தான் பார்த்தோம். ஆனா ஆண்டவன் விடலப்பா. இதுக்கெல்லாம் ஒரு நாள் அவன் சேர்த்து வச்சு தண்டனை அனுபவிப்பான்.
பை.
என்னங்க, நேத்திலேருந்து நம்ம பிரதீப்பை காணோங்க. ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அவன் வீட்டுக்கு வரலைன்னா ஏதோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். Hello S P Mahendran here.
Sir வணக்கம் சார். நான் வடக்கு சிவன் கோயில் தெரு இன்ஸ்பெக்டர் வாஞ்சிநாதன் பேசுகிறேன் சார்.
சொல்லியா?
சார், உங்கள் பையன் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கையில திவ்யாங்கிற பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துருக்கான் சார். அப்போ ரோட்டில் ஒரே பிரச்சனையாயிருச்சு. அதனால் அவனை நான் அரெஸ்ட் பண்ணிட்டேன் சார்.
எஃப்ஐஆர் போட்டாச்சா?
இன்னும் போடல சார். அந்த பொண்ணு இவன் மேலே ஈவ் டீசிங் கேஸ் கொடுத்துருக்கு. என்ன பண்ணலாம் சார்?
அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சுல, எஃப்ஐஆர் போட்டுருங்க. என் பையனுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் காட்டாதீங்க. அவன் உள்ள போனா தான் அவனுக்கு புத்தி வரும்.
எஸ் சார், நான் எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளிடுறேன் sir.
Sir sir please sir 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 தயவு செஞ்சு போனை கொடுங்க சார், எங்க அப்பாட்ட பேசணும் சார்.
சார், உங்கள் பையன் உங்ககிட்ட பேசணுங்கிறாப்புல.
என்கிட்ட அவன் என்ன கெஞ்சினாலும் நான் அவனுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண போறதில்லை. போன கொடுங்க, நானே சொல்லிடுறேன்.
ஓகே சார், இந்தாப்பா.
ஹலோ அப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா நாயே, எத்தனை முறை உன்னை கண்டிச்சேன், அப்பெல்லாம் எதிர்த்து நின்னு பேசுன.
அப்பா
இப்ப போலீஸ்ல மாட்டின கெஞ்சுற. எதுக்குடா அந்த திவ்யா பொண்ணை கையை பிடிச்சி இழுத்த? ராஸ்கல். ஏற்கனவே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு வாழ்க்கையும் கெடுத்துட்டு கடைசியில திவ்யா வாழ்க்கையும் கெடுக்க பார்த்தேன். அப்பவே உன்னை சுட்டு தள்ளியிருப்பேன். உன் அம்மா கெஞ்சினதுக்காக விட்டேன். ஆனா நீ அப்பவும் திருந்தாம மறுபடியும் தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னை என் மகன்னு சொல்லவே வெக்கமா இருக்குடா. ஏன்டா போற இடத்துல எல்லாம் நான் அப்பான்னு சொல்லிக்கிட்டு தெரியல? ராஸ்கல், கேவலப்படுத்துற.
அப்பா, நான் எந்த தப்பும் பண்ணலப்பா. அவதான்ப்பா என் மேல பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்பா. அப்பா என்ன நம்புங்கப்பா.
அவ எப்படிடா பொய் சொல்லுவா? அதான் பப்ளிக்கே சாட்சி சொல்லுதுன்னு சொல்றானே. ஒழுங்கா போன வை. நான் வந்தேன்னு வச்சுக்கோ, உன் மேல கொலை முயற்சி கேஸ் போட்டுருவேன். ஜாக்கிரதை, போன வைடா.
ஹலோ அப்பா, அப்பா, அப்பா.
என்னங்க, எப்படியாவது அவனை விட்டுற சொல்லுங்க. ஏதோ வயசு கோளாறுல தப்பு பண்ணிட்டான், அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையா? ஐயோ வேண்டாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. அவன் எந்த தப்பு பண்ணாலும் என்கிட்ட சொல்லாம மறைச்சே இல்ல, அதான் இன்னைக்கு உள்ள இருக்கான். ரோட்ல போற பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தா சும்மா விட்டுருவாங்களா?
ஏங்க கையை பிடிச்சி இழுத்ததுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா?
இப்ப இந்த தண்டனையை கொடுக்கலைன்னா அப்புறம் அவளை கெடுத்துட்டு வந்து நிப்பான்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? பெத்த மனசு தாங்கலங்க. எந்த ஸ்டேஷன்ல இருக்கான்னு சொல்லுங்க, நானாவது போய் பாக்குறேன்.
ஏய், அவனை காப்பாத்தணும்னு வீட்டை விட்டு போன இந்த வீட்டிலே நீ நுழைய முடியாது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன Kavya, சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட?
பவித்ராக்கா பிரச்சனையை தீர்த்து வச்சதுக்கு ஒரு thanks சொல்லிட்டு அப்படியே ஒரு அப்ளிகேஷனும் போட்டு வந்தேன்.
Kavya?
அப்ளிகேஷனா?
ஆ வரேன், வாங்கக்கா, உள்ள வாங்க.
வாங்க நீ.
அக்கா உட்காருங்க.
பரவாயில்ல Kavya, ஒன்னும் இல்ல. அத்தை என்ன ஊருக்கு போய் ஒரு மாசம் இருந்துட்டு வான்னு சொன்னாங்க. அதான் சாயந்தரம் ஊருக்கு போலான்னு இருக்கேன். அம்மா தம்பியெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
என்னக்கா திடீர்னு அத்தை எப்படி உங்களை ஊருக்கு போக சொல்லியிருக்காங்க? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
Kavya, உனக்கு எப்ப பார்த்தாலும் சந்தேகம் தானா? எங்க அம்மா என்ன அவ்வளவு மோசமான ஆளா? ஏதோ சில நேரம் கோவமா பேசுவாங்க, மத்தபடி எதுவும் இருக்காது.
ஊருக்கு போய் சொந்த பந்தங்களை பார்த்தா அவங்க மனசுக்கும் ஆறுதலா இருக்கும்ல. அதான் அம்மா அப்படி சொல்லியிருப்பாங்க. அண்ணே, அதான் அண்ணனுக்கு நடக்க இருந்த கல்யாணம் நின்று போச்சுல்ல, அப்புறம் என்ன கவலை? அண்ணன் ஏதாவது பிரச்சனை பண்ணா நான் பாத்துக்கிறேன், நீங்க தைரியமா இருங்க.
நீ ஆயிரம் தான் சொல்லு, நான் உங்க அம்மாவை நம்ப மாட்டேன். இத்தனை நாள் சொல்லாதவங்க இப்ப கல்யாணம் நின்ன உடனே சொல்றாங்கன்னா ஏதோ விஷயம் இருக்கு. அது புரியலையா உங்களுக்கு?
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயாத்தான் தெரியும். நீ எங்க அம்மாவை சந்தேகத்தோடய பார்த்து பழகிட்ட, அதான் உனக்கு இப்படி தெரியுது.
நான் சொன்னா நீ கேட்க மாட்ட. ஏங்கா, சேது மாமா என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்லுவாரு? அம்மா பேச்ச கேளுன்னு தானே சொல்லுவாரு.
அண்ணி, நீங்க இவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்படிதான் உங்களை பயமுறுத்துவா. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அண்ணி, தைரியமா போயிட்டு வாங்க.
நான் அத்தை சொல்லலைனாலும் ஊருக்கு போலான்னு தான் இருந்தேன். இப்போ இவங்களே சொல்லிட்டாங்க. நான் போகாம இருப்பேனா?
பவித்ராக்காவை இப்ப ஏன் ஊருக்கு அனுப்பணும்? இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு. இத சாதாரணமா விட்டுறக்கூடாது.